ஒரே ஒரு கருத்தை மட்டும் நான் பதிவு செய்து கொள்ள விரும்புகிறேன். உண்மையில் முதல்ல இதில் நிராகரிக்கப்பட்ட உறுப்பினர்கள் குறிப்பிட்டது போன்று முதலாவது நாடு கடந்த அரசாங்கத்தினுடைய தேர்தலானது மிக எழுச்சியாக நடைபெற்றது. அதற்கு அத்தனை ஊடகங்கள், இங்கிருக்கின்ற தமிழ் மக்கள், இங்கிருக்கின்ற அமைப்புகள் என்று சொல்லி எல்லோருடைய முன்னெடுப்புகளும் அதில் இருந்தது. அதற்கு பிறகு வருகின்ற எந்த ஒரு தேர்தலிலும் இங்கு இருக்கின்ற இங்கு வந்திருக்கின்ற எங்களது ஊடகங்களுக்கு விளம்பரங்களோ அல்லது இவ்வாறு தேர்தல் நடத்தப்படுகின்றது என்கின்ற அறிவுறுத்தல்களோ எந்த விதமான அறிவுறுத்தல்களும் இதுவரை எங்களுக்கு வழங்கப்படவில்லை. இப்பொழுது இப்படியான ஒன்று நிமாலண்ணாவினுடைய அழைப்பின் பேரில் கிடைத்ததை இட்டுத்தான் நாங்கள் இங்கு வந்திருக்கின்றோமே ஒழிய, ஆனால் நாங்கள் நாடு கடந்த தமிழீழ அரசாங்கம் என்று சொல்லுகின்றோம். ஒவ்வொரு நாட்டிலும் வந்து பல பாராளுமன்ற உறுப்பினர்கள் என்று சொல்லி பல அமர்வுகள் எல்லாவற்றையும் செய்கின்றோம், அமைச்சர்கள் என்று இருக்கின்றோம். ஆனால் இங்கிருக்கின்ற மக்களுக்கோ அல்லது இங்கிருக்கின்ற ஊடகங்களுக்கோ இவ்வாறான ஒரு தேர்தல் இடம்பெறுகின்றது, இவ்வாறான செயற்பாடுகளை செய்கின்றோம் என்பது கூட இல்லாத ஒரு நிலைமைதான் இருக்கின்றது. ஆகவே முதலில் அது அந்த மாதிரியான விடயங்களையும் சரி செய்து கொண்டுதான் அதற்கு பிறகு நாங்கள் தேர்தல் என்கின்ற ஒன்றுக்கு செல்ல வேண்டும் என்பதை தாழ்மையாக எங்களது ஊடகம் சார்பாக நான் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
இந்த சந்தர்ப்பத்தில் ஊடக நண்பர்களாகிய எல்லாரும் நாடு கடந்த தமிழீழ அரசின் கனேடிய கிளையின் தேர்தல் ஆணைக்குழுவிடம் கேட்டுக்கொள்வது, நீங்கள் தயவு செய்து இந்த தேர்தலை பிற்போட வேண்டும். பிற்போட்டு தற்போது ஏற்பட்டுள்ள இந்த ஒரு அசாதாரண சூழ்நிலையை நீங்கள் வந்து ஒரு சுமூகமான பேச்சு மூலம் சரி செய்ய வேணும். முதலாவதாக நாங்கள் வலியுறுத்துறது இந்த தேர்தல் ஆணையகம் தயவு செய்து நீங்கள் ஒரு ஊடக சந்திப்பை எங்களோட ஊடகங்களோட வந்திருந்து எங்களை ஒரு நண்பர்களாக நீங்கள் ஏற்றுக்கொண்டு, என்னடா நாங்கள் இல்லாமல் நீங்கள் இல்லை, நீங்கள் இல்லாமல் நாங்கள் இல்லை, கடந்த காலங்களில் இவ்வளோ ஊடகங்களும் உங்களுக்காக எவ்வளவோ மணித்துளிகளை செலவழிச்சிருக்கிறோம், எவ்வளவோ தூரம் எத்தனையோ ஆண்டுகள் உங்களோட பயணிச்சிருக்கிறோம் என்ற முறையில் தயவு செய்து இந்த தேர்தல் ஆணையகம் எங்களோட ஒரு ஊடக சந்திப்பை நடாத்துங்கோ. தற்போது இந்த கனடா தேசத்தில் எழுந்திருக்கக்கூடிய இந்த ஒரு சூழலை வந்து சமாளிக்கிறது எப்படி அல்லது இதை எப்படி சீர் செய்யலாம் என்றதுக்காக அனைவரையும் உள்வாங்கின ஒரு தேர்தலாக தேர்தலை நீங்கள் நடத்தணும் என்றதை கேட்டுக்கொள்கிறோம். தயவு செய்து நீங்கள் நடத்த இருக்கிற தேர்தலை பிற்போட்டு இந்த விஷயத்தை வந்து சரி செய்ய வேணுமென்றதை நான் நான் கேட்டுக்கொள்கிறேன். அதே மாதிரி மற்ற ஒவ்வொரு ஊடகவியலாளர் மேரும் உங்களோட தங்களோட ஆதங்கங்களை கேட்டுக்கொள்வார்கள்.
இல்லை, நான் இதுக்கு முன்னர் சொன்ன கருத்துக்களுடைய தொடர்ச்சியாக இதை நான் சொல்கிறேன். என்னென்னால், ஊடக நண்பர்கள் இங்கே வந்திருக்கிறோம். இதுக்கு மேலாக சமூக அமைப்புகளிலிருந்து குறைந்த ஒரு பத்து பேர் ஐந்து பேர் இதில் வந்து இணைந்தால் கொஞ்சம் பலம் இருக்கும். நாங்கள் சொல்கிறத எங்களோட குரலை கேட்கக்கூடியதாக இருக்கும். ஆனால் அழுத்தமாக நாங்கள் சொல்ல வேணும், இந்த இந்த தேர்தலை நடத்தக்கூடாது என்றால், இப்போ பிரசாந்த் சொன்ன மாதிரி இல்லை. இந்த நாடு கடந்த அரசாங்கம் ஊடகங்களை பயன்படுத்தினது. நாங்கள்லாம் இங்கேருந்து அமெரிக்காவுக்கு போயிருக்கிறோம். அமெரிக்காவில் நடந்த கூட்டங்கள் கூட நாங்கள் இங்கேருந்து போயிருக்கிறோம். ஒற்றுமையாக போய் பல விஷயங்களை வெளியில் கொண்டு வந்திருக்கிறோம். பிரதமர் ஒழுங்காக நடந்திருக்கிறார். பிரதமர் உத்தரகுமாரன் வந்து மிக நேர்த்தியாக தன்னுடைய பணியை செய்து கொண்டு போகும்போது, ஆனால் இந்த முறை மாத்திரம் இந்த இங்கே மறைமுகமாக சொல்லப்படுகின்ற அந்த அந்த கருத்து தான் காரணமாக இருக்குன்னு நினைக்கும் பொழுது அதற்காக இந்த வேட்புமனுக்களை நிராகரிக்க என்பது போல அது போட்டி போட்டி வந்து அணிகளாக இருக்கலாம், தனியாக இருக்கலாம், அணியாக சேர்ந்து கூட போட்டி போடலாம், அதில் எந்தவித தப்பும் இல்லை. அவை இந்த உண்மையை அவர்களுக்கு விளங்கப்படுத்தி இதை இந்த இந்த தேர்தலை நடத்தாமல் இந்த நிராகரிக்கப்பட்ட வேட்பாளர்களையும் அதில் சேர்த்து கொண்டு அவர்கள் ஆர்வத்தோடு செயல்படுகின்ற அந்த விஷயம் இருக்குது. அதை செய்விக்க வேணும். நாங்கள் இங்கே இதை பேசுவதல்ல, அதை நாங்கள் எப்படியோ செய்விக்க வேணும். அதை யார் செய்வார் என்றால் முக்கியம்.
முடிவாக நாங்கள் அதாவது ஊடகவியலாளரோட கதைச்சதன்படி நான் வந்து அவைகளோட ஊடக சந்திப்பில் நான் ஜூமில் மீட் பண்ணினான். அதே மாதிரி குமணன் நடத்தின ஊடக மீ ஊடக சந்திப்பில் நான் மீட் பண்ணினான். அதன் பிரகாரம் வந்து அவை வந்து இந்த கனடாவில் நடக்கிற தேர்தல் ஆணையம் வந்து அவை இந்த ஜாப்பை வந்து பின்பற்ற இல்லை. அதொன்று. அதை விட இந்த பதினாலு பேர் நீக்கப்பட்ட பதினாலு பேருக்கும் வந்து ஜாப்பின்படி அவை ஜாப்பின்படி அவையில் நீக்கப்பட அந்த தேர்தல் ஆணையத்தால் நிராகரிக்கப்படுறதுக்கு எந்த ஒரு அருகதையும் இல்லை. அவர்களை எலெக்ஷன் வச்சு நடத்த வேணும்னு சொல்லியும் இப்போ இதனால் கேட்கறதுக்கு என்ன நாளுகள் நேரங்கள் குறைந்த காரணத்தினால பகிரங்கமாக பிரதமர் உத்தரகுமார் அண்ணனிடமும் மற்றும் கனடா தேர்தல் ஆணையத்திடமும் பகிரங்கமாக கேட்டுக்கொள்கிறோம் இந்த ஊடகவியலாளர் என்ற முறையில் தயவு செய்து இந்த தேர்தலை தற்காலிகமாக நிறுத்தி வரும் மாதத்தில் முதல் கிழமைகளில் இதே இடத்தில் உங்களுக்கான ஊடக சந்திப்பினை ஏற்படுத்தி முடிஞ்சால் நாங்கள் அதுக்குமான அரேஞ்ச்மெண்ட் செய்து தாரோம் உங்களுக்கு. தயவு செய்து இங்கேயே வந்து தேர்தல் ஆணையகம் இந்த இடத்துல வந்து அடுத்த மாதம் முதலாம் அடுத்த மாதம் முதல் கிழமை இல்லைன்னா ரெண்டாவது கிழமைக்கு முதல்ல இந்த தேர்தலை நடத்துறதுக்கு எங்களால் உணர்ந்த அவ்வளவு ஊடகவியலாளரும் ஒத்துழைப்போட ஒரு வலுவான நாடு கடந்த அரசாங்கத்துக்கு உருவாக்குறதுக்கு எங்களால் ஊடகவியலாளரால் எங்களால் முடியும். அதனால் நீங்களும் தேர்தல் ஆணையமும் பிரதமர் உத்தரகுமார் அண்ணனும் மற்றும் அமெரிக்காவில் இருக்கிற தேர்தல் ஆணையமும் வந்து தயவு செய்து இதை ஒருக்கா இதில் கவனத்தில் கொண்டு மேற்கொண்டு அடுத்த இதை நிறுத்துமாறு, உடனடியாக நிறுத்தி அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி.
நன்றி. ஊடகவியலாளர்களுக்கு நன்றி.
உருத்திரகுமார் அண்ணனுக்கு நேரடியாக இது ஊடகம் சார்ந்த விடயத்திலே கூறுகின்றேன். இன்றைய கூட்டத்தை பார்த்திருப்பீர்கள், எவ்வளவு எதிர்ப்புகள் எவ்வளவு பிரச்சனைகள் போய்கொண்டிருக்கிறது இந்த முறை நடக்கின்ற எலெக்ஷனில். ரெண்டாயிரத்தி ஒன்பது முள்ளிவாய்க்கால் மௌனித்த பிறகு நாடு கடந்த அரசை தான் முழுமையாக எல்லாம் நம்பியிருந்தார்கள். அதில் இப்படி ஒரு பிரச்சனை இன்றைக்கு வந்தபடியால் நீங்கள் உடனடியாக இந்த தேர்தலை நிறுத்த வேண்டும். நிறுத்தின பிறகு நீங்கள் சூமில் எங்கள் ஊடகங்களை சந்தியுங்கள், சரிபிழையை நாங்கள் கூறுகின்றோம். அதற்கு பிறகு புதிதாக நீங்கள் அதுக்கு அமைத்து ஆட்களை அமைத்து மீண்டும் இப்போ உடனடியாக செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. உடனடியாக இதை நிறுத்தும்படி அன்பாக இந்த ஊடகம் சார்ந்த எல்லாரும் சேர்ந்து கேட்டுக்கொள்கிறோம்.
நாடு கடந்த தமிழீழ அரசின் இந்த தேர்தல் முறைகேடுகள் பற்றித்தான் இங்கே நாங்கள் இப்பொழுது கதைக்க வந்திருக்கிறோம். நாடு கடந்த அரசாங்கம் என்பது ஒரு முன்மாதிரியாக இருக்க வேண்டும் உலகத்திற்கே. எப்படி எங்களுடைய தேசிய தலைவன் தன்னுடைய அமைப்புக்கு ஒரு கொள்கைகளை வகுத்தான். ஆம், மது இல்லை, மாமி மது இல்லை, குடிக்கக்கூடாது, அதே நேரத்தில் எந்த நேரம் சைனைட் காட்டியிருக்க வேண்டும் என்று இறுதி வரை அந்த கோட்பாடுகளுடன் வாழ்ந்து மடிந்தார் என்பதற்காக அவரை அழிப்பதற்காகவே முன்னின்ற அரசுகள் கூட இன்று அவரை பாராட்டி கொண்டிருக்கின்றன. அவர் கொண்ட கொள்கையிலே சரியாக நேர்மையாக அந்த பணியிலே நின்றதற்காக. அதே போன்று அவர் வழியிலே அவருடைய அவர் விட்டு சென்ற பணியை பொறுப்பு கொடுத்ததாக சொல்லப்படுகின்ற நாடு கடந்த தமிழ் அரசும் அந்த வழியிலேயே பயணிக்க வேண்டும். அதே போன்று அவர்கள் எப்படி பயணிக்க வேண்டும் என்றால் முன்மாதிரியாக, எப்படி ஒரு தலைவன் முன்மாதிரியாக இன்றும் எதிரிகளாலேயே பாராட்டப்படுகின்றானோ அதே போன்று இந்த நாடு கடந்த அரசும் ஒரு காலத்திலே பாராட்டப்பட வேண்டும். அப்படி பாராட்டப்படுகின்ற நிலைமையிலே அவர்கள் இருப்பதற்காக இருந்தால் ஒரு ஜனநாயக நாட்டிலே, இலங்கையிலே கூட, நாங்கள் இன்று சிங்கள இனவெறி அரசு என்று சொல்கின்ற இலங்கையிலே கூட ஒரு ஜனாதிபதியை எதிர்த்து போட்டியிடுவதற்கு, ஒரு பிரதமரை எதிர்த்து போட்டியிடுவதற்கு அங்கே அனுமதிக்கப்படுகிறது. எத்தனை பேர் வேண்டுமென்றாலும் போட்டியிடலாம். இங்கே கூறப்பட்ட கருத்துக்களின்படி நண்பர் நிமால் விநாயகமூர்த்தி பிரதமர் பதவிக்கு போட்டியிட்டார் அல்லது அதற்கு பொறுப்பு தடையாக இருந்தார் அல்லது அவர் போட்டியிடப் போகிறார் என்பதற்காக அவருடைய வேட்புமனு நிராகரிக்கப்படுமாக இருந்தால் நிச்சயமாக எங்களுடைய தேசிய தலைவன் வழியிலே இந்த நாடு கடந்த தமிழரசு செல்வதாக இருக்க முடியாது. ஆகவே எப்படி எவரும் யார் எங்கேயும் போட்டியிடுவதற்கான ஒரு வழியை கொடுக்கக்கூடிய ஒரு ஜனநாயக அமைப்பாக நாடு கடந்த தமிழரசு இருக்க வேண்டும். அது அந்த வழியிலே பயணிக்கும் என்ற நம்பிக்கை நமக்கு இன்னும் இருக்கிறது. அது தொடர்ந்தும் நடைபெற வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த ஊடகவியலாளர் சந்திப்பை ஏற்படுத்தி இருக்கிறோம். நன்றி, வணக்கம்.
இவர் சுருக்கமாக முடிப்போம், வேண்டாம், நேரம் தள்ளி போகும். சுருக்கம்.
நிறைவாக ஒரே ஒரு விடயம், இங்கே இருக்கின்ற அத்தனை ஊடகவியலாளர்களும் பொதுமக்கள் சார்பாக முக்கியமான ஒரு வேண்டுகோளை விடுத்திருக்கின்றோம். இந்த தேர்தல் நடத்தப்படக்கூடாது, அது உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும். நீதியான இந்த பாதிக்கப்பட்ட இந்த பதினான்கு பேருக்குமான நீதி வழங்கப்படும் வரை எங்களுடைய ஒட்டு ஒன்று ஒட்டுமொத்தமான இந்த ஊடகங்களுடைய ஆதரவு இவர்களுக்கு இருக்கும் என்று கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஓகே, நன்றி எல்லோருக்கும்.